தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் TNPSC Mathivanan PNPK DCA. சொல்லப்போனால் TNPSC group 1 result வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எழுதியிருந்தீங்க. ஏன்னா வந்து குறிப்பாக சொல்லப்போனால் 2 லட்சத்திற்கும் அதிகமானோர் எழுதியிருந்தீங்க. அதற்கான ரிசல்ட் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த வீடியோ அதில் தோல்வி அடைந்தவங்களை பற்றி ஒரு இந்த வீடியோ. அதே மாதிரி அதில் பாஸ் பண்ணவங்க அனைவருக்கும் நம்ம TNPSC Mathivanan PNPK DCA channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா வந்து அந்த ரிசல்ட் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அதோட மெயின் எக்ஸாம் எப்போன்னு சொல்லிட்டாங்க, நல்லா பார்த்துங்க. 12/7/2019, 13/7, 14/7. ஓகேவா? அதே மாதிரி வந்து இது எக்ஸாம் எப்போ நடந்துச்சுன்னா 3ஆம் தேதி நடந்துச்சு. சொல்லப்போனால் இந்த வருடம் ஆரம்பத்தில் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு TNPSC notification வந்ததே வந்து இந்த எக்ஸாமுக்காக தான். அதாவது வந்து TNPSC group 1க்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்துச்சு. சொல்லப்போனால் வந்து உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆன்லைன் அப்ளிகேஷன் வெரிஃபிகேஷன் இருக்குது இ-சேவை மையத்தில். மறக்காமல் போய் பாஸ் பண்ணவங்க அதை பண்ணிடுங்க. இது இரண்டாவது வேண்டுகோள். 10/4/2019லேருந்து 20/4/2019 வரைக்கும் அந்த இது இருக்குது. அதில் போய் நீங்கள் வந்து 200 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. SC ST PWD அதை பற்றி அவங்க குறிப்பிட விரும்பலை. நிச்சயமாக அதை பற்றி குறிப்பிட்டாங்கன்னா நிச்சயமாக சொல்லலாம். அதே மாதிரி வந்து பிஎஸ்டி சர்டிஃபிகேட்டும் வந்து அதுவும் வந்து அப்லோட் பண்ணணும். உங்களோட 10th mark sheet எல்லாம் வந்து அப்லோட் பண்ணணும். அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. மறக்காமல் அதை அப்லோட் பண்ணிடுங்க. ஓகே நண்பா. சரி, நான் டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளும் இதே நேரத்தில் வச்சுக்கிறேன். ஓகேவா? கட் ஆஃப் எவ்வளோ ப்ரோ? கூடிய விரைவில் சொல்கிறேன் ப்ரோ. நிச்சயமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு கிளியராக கட் ஆகும். சரியா? டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஏற்கனவே வந்து குரூப் 2 ரிசல்ட் வந்துச்சு. சொல்லப்போனால் வந்து சென்ற வருடம் நவம்பர் மாதம் நடைபெற்ற குரூப் 2, அதாவது வந்து இதே மாதிரி 30 நாட்களில் அந்த ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணாங்க. ரிசல்ட்டை ரிலீஸ் பண்ணது வந்து ஒரு நல்ல விஷயம்தான், அது ஒன்றும் தப்பாக நான் சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து அதற்கான மார்க், அதாவது வந்து ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு மாணவனும் ஒவ்வொரு இளைஞனும் தான் எவ்வளவு மார்க் எடுத்தான்னு சொல்லி அதில் சொல்லலை. ஓகேவா? அவங்க வந்து அந்த மார்க்கை வந்து ரிலீஸ் பண்ணல. இப்பயும் அதே மாதிரி தான் அவங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே நண்பா, அவங்க ரெஜிஸ்டர் நம்பர் மட்டும் நம்ம வச்சு இது ஒன்று வச்சு நம்ம அனலைஸ் பண்ண முடியாது. ஓகேவா? அவங்க ரெஜிஸ்டர் நம்பர் வந்து நீங்கள் கொடுத்தது சரிதான். ஆனால் வந்து அவங்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் சுட்டி காட்டும் போது தான் நாளைக்கு அவன் வந்து ஒரு குரூப் 1 திரும்பி அவன் எழுதும் போது நம்ம இவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம், இன்னும் இதை விட ஒரு 10 மார்க் எச்சா எடுக்கணும்னு நினைப்பான். ஓகே நண்பா. ஓகே டிஎன்பிஎஸ்சி இதை வந்து தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் சொல்லுங்கள். டிஎன்பிஎஸ்சியில் வேலை பார்க்குறவங்க இருந்தால் இந்த வீடியோ தயவு செஞ்சு ப்ளீஸ் உங்கள் மேலிடத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா வந்து டிஎன்பிஎஸ்சியில் அத்தனை பேரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா நம்ம கொடுக்குற லைக் அவங்களுக்கு கொண்டு சேரும், அதையும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அவங்க வந்து இந்த டைம் வந்து ஒரு நல்லபடியாக எடுத்திருக்காங்க. அதுவும் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து நான் கண் கூட பார்க்குறேன். அதுவும் நம்ம சேனலில் சொல்கிறீங்க. அதே மாதிரி வந்து இதில் வந்து எவ்வளோ சொல்லப்போனால் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 டிஃபிகல்ட். ஓகேவா? அதை வந்து நானே வந்து உணர்ந்திருக்கேன், நானே சொல்கிறேன். ஏன்னா வந்து என் நண்பர்கள் நிறையா பேர் எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க. அத்தனை பேர்த்தையும் கேட்கும் பொழுது எக்ஸாம்ஸ் வந்து is difficult. Okay நண்பா, இதில் வந்து எவ்வளோ மார்க் கட் ஆஃப் எவ்வளோ எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்குறது கட் ஆஃப் எவ்வளோ, கட் ஆஃப் எவ்வளோ, கட் ஆஃப் எவ்வளோ தான் கேட்குறீங்க. ஓகேவா? அதற்காக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். உங்களுடைய நீங்கள் இப்போ கிளியர் ஆயிருந்தீங்கன்னா, ஓகேவா, இந்த எக்ஸாம் கிளியர் ஆனவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக அட்டன் பண்ணீங்க, ஆன்சர் கீ பார்த்துருப்பீங்களா, கவர்மெண்ட் ஆன்சர் கீ, அதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக அட்டன் பண்ணீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள் கேட்டகரி வைஸாக சொல்லுங்கள். ஏன்னா வந்து இது வந்து என்னென்னா வந்து வருங்காலத்தில் வந்து இது மாதிரி தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு நம்ம வந்து மேற்கோள் சொல்லி காட்டலாம். ஓகேவா நண்பா? அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி வந்து இது மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா கூட சொல்லலாம். ஓகே நண்பா, ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து அவங்க வந்து எடுத்த ரேஷியோங்கிறது கரெக்ட் தான். ஓகேவா? எடுத்த ரேஷியோங்கிறது கரெக்ட் தான். இன்றைக்கி வந்து இவ்வளோ பேர் வந்து மெயின்ஸ் எழுத போகிறாங்க, அது வந்து நல்ல விஷயம்தான். அதே மாதிரி வேகன்சியும் வந்து அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாமான்னு சொல்லி என்னோட தாழ்மையான வேண்டுகோள். சொல்லப்போனால் வந்து 135, 140 தான் வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து வேகன்சி வந்து எனக்கு தெரிஞ்சுக்கும் ஒரு 160, 170 வேகன்சி கொடுத்துருந்தா இன்னும் வந்து இந்த தேர்வு நிறைய பேர் எழுதுவாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் எழுத போகிறாங்க. ஒரு 10,000 பேர் எழுத போகிறாங்கன்னு தெரியுது எனக்கு. இன்னும் நீங்கள் வேகன்சி அதிகமாக கொடுக்கும்போது அவங்களோட லட்சிய கனவு வந்து ஒரு கட்டத்தில் வந்து நல்லா அமையும். ஓகேவா? இதுவும் என்னோட தாழ்மையான கருத்து. உங்களுக்கு இந்த கருத்து வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. சரி நண்பா? சரி, அதே மாதிரி இப்போ வந்து TNPSC group 1 exam பொறுத்த வரைக்கும் அதில் வந்து எப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ்லாம் பொறுத்த வரைக்கும் 2017 கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி மேக்ஸ்லாம் சொல்லப்போனால் வந்து 22 சம், அதாவது வந்து 50 சம்மில் 22 சம் வந்து ஓரளவுக்கு போடுற மாதிரி இருந்துச்சு. இதுதான் வந்து ரியல் ஃபேக்ட். நான் சொல்கிறதெல்லாம் வந்து ரியல் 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 உண்மையாலும் நடந்த சம்பவத்தை தான் சொல்கிறேன். ஓகே நண்பா, ரியல் ஃபேக்ட் இதுதான். ஓகே நண்பா, இப்போ எப்படி கூப்பிட்ருக்காங்கன்னா 1:50 ரேஷியோ கூப்பிட்ருக்காங்க. அதாவது வந்து ஒரு வேகன்சிக்கு 50 பேர். இது நல்லா பார்த்துங்க, ஒரு வேகன்சிக்கு 50 பேர் கூப்பிட்ருக்காங்க. இப்படி கூப்பிட்டாங்கன்னா மொத்தம் வந்து 135 வேகன்சி. ஓகேவா? 135 நான் வச்சிருக்கேன். பிலோ 135 வேகன்சிக்கு 50 பேர்னா எவ்வளோ? ஓகேவா? அவ்வளோ பேரை கூப்பிட்ருக்காங்க. இதில் இப்போ மெயின்ஸ் போகிறவங்க மெயின்ஸுக்கு படிப்பாங்க. சொல்லப்போனால் வந்து இவங்க எல்லாருமே நம்பிட்டு இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா வந்து மெயின்ஸில் நம்ம பாஸ் பண்ணிடணும், மெயின்ஸில் நம்ம பாஸ் பண்ணிடணும். ஓகே நண்பா, மெயின்ஸ் நிச்சயமாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நம்ம சேனல் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் மெயின்ஸ் பாஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதற்கு நான் 100% கேரண்டி பண்ணி சொல்கிறேன். ஓகே நண்பா, சரி. இப்போ வந்து சார் நான் எக்ஸாம் வந்து TNPSC group 1 வந்து ஃபெயில் ஆகிட்டேன் சார், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது சார் நீங்கள் நினைப்பீங்க. நான் இருக்கேன் சொல்லப்போனால் வந்து உங்களோட தம்பியா, அதனால் வந்து நிச்சயமாக வந்து நான் இப்போ சொல்ல போகிறது வந்து என்னென்னா வந்து TNPSC group 1 எக்ஸாமே வந்து உங்களால் பாஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அப்போ TNPSC group 4 group 2 எல்லாம் சொல்லுங்க நண்பா, சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் தோழி நண்பர்களுக்கு நான் கேட்குறேன், ஒரே வார்த்தை கேட்குறேன். இந்த குரூப் 1 நம்மளுக்கு வந்து அவ்வளோ 200 கொஷின், எல்லாம் கரண்ட் அஃபேர்ஸு, எல்லாம் ஜிகே எல்லாமே கஷ்டமாக கொடுத்தாங்க. அந்த எக்ஸாமே நம்ம சப்பையாக முடிச்சிட்டோம். ஓகேவா? அதில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃபெயில் ஆனவங்க நீங்கள் எவ்வளோ கொஷின் கரெக்டாக அட்டன் பண்ணீங்க உங்கள் மனசை சொல்லி சொல்லுங்கள் பார்க்கலாம். கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஓகேவா? அதாவது வந்து இந்த இவ்வளோ பெரிய கஷ்டமான எக்ஸாம், ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து ஒரு சில 122 மார்க், 122 கொஸ்டின் கரெக்டாக பண்ணி பிசி அவங்க கூட கிளியர் ஆயிருக்காங்க. இது கூட நான் எக்ஸாம்பிளுக்கு என்னோட கமெண்ட் பாக்ஸ் நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஓகேவா? அதனால் என்ன சொன்னோன்னா வந்து பாஸ் பண்ணணும் நினச்சோம், பாஸ் பண்ண முடியலை. இன்றைக்கி வந்து ஒரு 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 தோல்வி, அந்த தோல்வியை வந்து நம்ம வந்து ரொம்ப நேரம் டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணி அந்த தோல்வியே வந்து நினச்சிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நிறைய பேர் சொல்கிறேன், கோஆபரேட்டிவ் எக்ஸாம் ரிசல்ட் எப்போ வரும் ப்ரோ? மிக விரைவில் வரும் ப்ரோ, மிக விரைவில் வரும். ஓகேவா? கூடிய விரைவில் வரும் நிச்சயமாக. தோல்வியை எண்ணி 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 இந்த குரூப் 1 பாஸ் பண்ண, குரூப் 1 ஃபெயில் ஆகிட்டோம், இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி நினைக்காதீங்க. இந்த குரூப் 1 நீங்கள் பாஸ் பண்ண நினச்சிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய குரூப் 2A and group 4 இது எப்போ வரும்னு சொல்லி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன். இந்த தேர்வு பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 2 மாதங்களில் நிச்சயமாக வரப்போகுது. ஓகேவா? இந்த குரூப் 1க்கு நீங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணி படிச்சீங்களோ அதே ஃபோர்ஸில், அதே ஒரு லட்சியத்தோட, அதே ஒரு கனவோட, அதே ஒரு ஏக்கத்தோட படிங்க. நிச்சயமாக சொல்கிறேன், TNPSC group 1 உங்களுக்கு கையில் கிடைக்கும். ஓகேவா? குரூப் 1 நினச்சிட்டு யாருமே வந்து வருத்தப்பட தேவையில்லை, அதையும் வந்து நான் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, இந்த TNPSC group 1 வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா வந்து இதில் வந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க யோசிங்க. இதில் வந்து சொல்ல போனால் இப்போ வந்து நீங்கள் வந்து எதில் வந்து தப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? மேக்ஸ் தப்பாக இருக்குமா, சயின்ஸ் தப்பாக இருக்குமா, கரண்ட் அஃபேர்ஸ் தப்பாக இருக்குமா? How to prepare maths tips கொடுங்க. நான் ஆல்ரெடி இதுக்கெல்லாம் வீடியோ போட்டேன், அந்த வீடியோ நீங்களாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க மறக்காம பாருங்கள். நீங்கள் வந்து எதில் தப்பு பண்ணீங்க, மேக்ஸ் தப்பு பண்ணீங்கன்னா, சயின்ஸ் தப்பு பண்ணீங்கன்னா, எதில் தப்பு பண்ணீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக நான் வீடியோ கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் தப்பு பண்ணீங்களா, அந்த கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். டெய்லி நியூஸ் பேப்பர் கேளுங்க, நியூஸ் பேப்பர் படிங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த TNPSC group 1 வந்து போச்சுங்க, இதுக்கு மேலே நான் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சி தயவு செஞ்சு யாரும் இருக்காதீங்க. இனிமேல் தான் உங்களோட படிக்கட்டுகள் இருக்குது. ஓகேவா? சார் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து 10-15 வருஷமா 5 வருஷமா ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு வந்து வேலையே கிடைக்கல சார் சொல்லுவீங்க. நிறைய பேர் இருக்கீங்க. நம்ம சேனல் இப்போ TNPSC Mathivanan BNPK DCA channel பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் உங்கள் பவர் எப்படி கூடியிருக்கு அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து மித்த யூடியூப் சேனல் மாதிரி உங்கள் கூட வந்து பழகாமல் இல்லை, நான் வந்து உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி, உங்கள் நண்பன் மாதிரி, உங்கள் தோழன் மாதிரி, உங்கள் தம்பி மாதிரி.
ஓகேவா? எப்போதுமே சொல்கிறேன், நீங்கள் எங்கள் அண்ணன் மாதிரி, எங்கள் அக்கா மாதிரி, உங்கள் மேலே அவ்வளோ அக்கறை கரிசனம். ஏன்னா சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எப்போதுமே வந்து தோல்வி வந்து எப்போதுமே முடிவில்லை நண்பா. தோல்வி வந்து எப்போதுமே முடியில்லை, அது ஆரம்பம். இப்போ வந்து நீங்கள் வந்து உதாரணம் சொல்ல போனால், இலான் மாஸ்க்னு ஒருத்தர் இருக்கார். செவ்வாய் கிரகத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கார். அவர் பார்க்காத தோல்விகள் கிடையாது. ஓகேவா? அவர் பார்க்காத தோல்விகள் கிடையாது. கட் ஆஃப் எவ்வளோ ப்ரோ? கட் ஆஃப் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணும் பட்சத்தில் கூடி வரும் நிச்சயம் நானும் ரிலீஸ் பண்ணுறேன். ஓகேவா? அதிகாரப்பூர்வம் டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணல. நம்ம வந்து நீங்கள் சொல்கிற அந்த மார்க் பேஸ் பண்ணி, அதாவது இப்போ வந்து நீங்கள் வந்து பிசி எழுதிங்கன்னா பிசி எவ்வளோ மார்க், அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கட் ஆஃப் எவ்வளோ பொறுத்து எல்லாமே கேட்குறீங்க. கட் ஆஃப் நிச்சயமாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோ நண்பா, நீங்கள் வந்து தயவு செஞ்சு கேட்கணும். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு கட் ஆஃப் எவ்வளோ கட் ஆஃப் எவ்வளோ கேட்குறது வந்து நியாயமற்ற செயல். நீங்கள் என்ன தவறு செய்தீங்க, அந்த தவறை நீ அடுத்து வரக்கூடிய தேர்வில் எப்படி திருத்துறது, அதை வந்து இனிமேல் வராமல் இருக்கணும்னு என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ யோசிச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? அதை பற்றி நம்ம பேசுவோம். சரியா? நீங்கள் அதை பற்றி எதை கேள்வினா கேளுங்க, நிச்சயமாக நான் சொல்கிறேன். சரி, கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நான் சொல்கிறேன். Done done. அதனால தோல்வின்னு வந்து இப்போ வந்து சொல்ல போனால் இலான் மாஸ்க் பற்றி பேசணும். அதே மாதிரி தான் தாமஸ் ஆல்வா எடிசன், அவர் பல்ப் கண்டுபிடிக்கக்குள்ள எவ்வளவு தோல்வி அடைஞ்சிருப்பார் தெரியுமா? ரேடியோ கண்டுபிடிச்ச மார்கோனி, அவர் எவ்வளோ தோல்விகள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து வெற்றி கிடைச்சிருமான்னு கேட்டால் இல்லை. சொல்லப்போனால் வந்து இது வந்து நம்மளோட முதல் தேர்வு. பொதுவாக சொல்லப்போனால் என் சேனல் ஆரம்பிச்சுட்டு நான் வந்து ஒரு வருஷம், சொல்லப்போனால் வந்து இன்றைக்கி வந்து 1.5 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் வரல. இது நினச்சா நான் தோல்வி அடைஞ்சிட்டு நான் வாட்டு வீட்டில் இனிமேல் வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் உற்சாகப்படுத்துறீங்க. என்ன சொல்ல போனால் இன்றைக்கி 43 சப்ஸ்கிரைபர் இருக்கீங்கன்னா இது காரணம் என்னன்னா வந்து என்னுடைய விடாமுயற்சி. தோல்வி வந்து துரத்துங்க, தோல்வி வந்து வேண்டாம்னு சொல்லி நினைங்க. ஓகேவா? தோல்வி வந்து எப்போதுமே வந்து அது வந்து உங்களுடைய ஒரு வியாதி மாதிரி. தோல்வியோடு இருக்கணும்னா தோல்வியோடு இருக்கலாம், தோல்வி வேண்டாம், வெற்றியோடு இருப்போம். ஓகேவா? ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து நான் உண்மை சொன்னால் நீங்கள் என்ன நீங்கள் பார்க்கலாம். உதாரணம் என்ன நான் சொல்கிறேன், 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நண்பா, நான் இப்போ வரைக்கும் சொல்கிறேன், 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் நான் கொண்டு வர முடியுமா நினச்சா? முடியாது. நீங்கள் நினச்சா முடியும். நீங்கள் நினச்சா அந்த ஷேர் லிங்க் தான் உண்டு. நான் உங்கள்கிட்ட உங்களை வந்து ஏன் வந்து படிங்க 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 படிங்கன்னு சொன்னா, இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வந்து நம்ம வந்து நிறைய வேகன்சி இருக்குது. ஃபீல் பண்ணாதீங்க நண்பா, தயவு செஞ்சு சொல்கிறேன், ஃபீல் பண்ணாதீங்க. இதை தூக்கி போடுங்க. இதில் என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னு நினைங்க. என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க? இதுக்கு நீங்கள் ஃபீல் பண்ண அவசியமே இல்லை. என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க, எதில் தப்பு பண்ணீங்க, அதை யோசிங்க, அதை யோசிச்சு செயல்படுத்துங்க. ஃபீல் பண்ணாதீங்க. ஃப்ரெண்டாக சொல்கிறேன், நண்பனாக சொல்கிறேன், தம்பியாக சொல்கிறேன், உறவினராக சொல்கிறேன், ஃபீல் பண்ணீங்க ஒன்றுமே ஆக போகிறது இல்லை.
இங்கே ஃபீலிங் எதுவும் ஒன்றுமே ஒரு கஷ்டமும் இல்லை நண்பா. நான் சொல்கிறேன், நான் நிச்சயமாக சொல்கிறேன், இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு குரூப் 1 ஃபெயில் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து நெகட்டிவாக நினைக்கிறீங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அவ்வளோதான் போல, இனிமேல் நான் டிஎன்பிஎஸ்சி படிக்க மாட்டேன், டிஎன்பிஎஸ்சி படிக்க மாட்டேனா, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு, நான் இனி வந்து நான் வந்து டிஎன்பிஎஸ்சி ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்காதீங்க. குரூப் 1 நீங்கள் வந்து தோல்வி வந்து அடைஞ்சிட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 எல்லாம் உங்களுக்கு ஏமாத்திரம், சும்மா விசில் பறக்கணும். இதுல இருந்து இன்னையிலிருந்து சொல்றேன், இன்னையிலிருந்து இந்த குரூப் 1 ஃபெயில் அத்தனை பேருக்கு சொல்றேன், வரக்கூடிய எக்ஸாம் நம்ம பாஸ் பண்றோம், பாஸ் பண்ணி காட்டுறோம். நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருந்தால் லைக் கொடுங்க. நம்பிக்கை இருக்கா சொல்லுங்க, நம்ம கமெண்ட் பண்ணுங்க. நம்பிக்கை இருக்கா? கான்ஃபிடென்ட் இருக்கா? அந்த வெறி தான் வேணும் எனக்கு, அந்த வெறி தான் வேணும். நான் பாஸ் பண்ணணும், அந்த வெறி தான் வேணும், அந்த தன்னம்பிக்கை தான் வேணும். ஓகேவா? கடைசி வரைக்கும் விடாமுயற்சியோட போட்டுப்பட்டு நம்ம காந்தி நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு. அவர் வந்து அவருக்கு வயசு சுதந்திரம் கொடுக்கும்போது அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா அவர் தாத்தா மாதிரி வயசு. அவர் நினைச்சிருந்தா இவர் நான் இந்த கண்ட்ரிக்கு எதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி அவரோட போயிருக்கலாம். அந்த விடாமுயற்சியோட பாடுபட்டு நம்மளுக்கு இந்திய சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காரு. நம்ம இந்த இந்திய ராணுவ வீரர்கள் அந்த கடும் பனியும் குளிர்லையும் அந்த வாரனால தான் அவங்க இங்கே நம்ம இங்கே நல்லா இருக்கும். அவங்க வந்து நம்மளால முடியாதுப்பா, நம்மளால நான் வந்து தோல்வி எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டமான வேலை, எனக்கு வந்து தோல்வி வந்து நான் இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒன்றும் பண்ண முடியலன்னா நம்ம இங்கே நல்லா இருக்க முடியாது. அவன் வந்து இன்னைக்கு அந்த தோல்வி எதிர்பார்த்து கஷ்டத்தோட வேலை பார்க்குறான்ல, அந்த கஷ்டம் தான் அங்கே அவன் இஷ்டப்பட்டு பண்ணுறான். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி இஷ்டப்பட்டு படிங்க, நிச்சயமாக சொல்ல TNPSC group 4 group 2 உங்களுக்கு வேலை உறுதி. அப்படி வேலை இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்து என்ன நம்ம சேனல் சொல்லுங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து எல்லாமே வந்து கஷ்டப்படுறீங்க, கஷ்டம் எல்லாத்துக்கும் கஷ்டம்ங்கிறது இருக்கிறது தான், தோல்விங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். ஓகேவா? எப்போதுமே தோல்வி வராது. நீங்கள் 10 தோல்வி அடைஞ்சீங்கன்னா ஒரு வெற்றி கிடைக்கும், இது 100% உறுதி. ஆனால் அந்த 10 9 தோல்வி நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கன்னு இருக்குல்ல, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு இருக்குல்ல, அதுதான் மெயின். அதை விட்டுட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றியாக கிடைச்சிருந்தா பார்த்தீங்கன்னா பாருங்க, வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது, சலிச்சிடும், வாழ்க்கை போர் அடிச்சிடும். ஓகேவா? தோல்வி தோல்வி என்ன ஓடிட்டே இருக்கணும். நாளை என்றும் நம் கையில் இல்லை, நாம் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்டை போல் இல்லாமல் ஓடு, கொடு தேடி வரும் உந்தன் வாழ்வும் ஓர் ஒலிம்பிக்கை போல வேர்வை வெற்றி தரும். நாங்கள் ரிஷியும் இல்லை ஓர் குஷியாய் சொன்னோம், பிடிச்சா பொடிடா எதிர் நீச்சலடி.
இன்று ஏத்துக்கடி சொல்ல எதிர்நீச்சல் போட்டு வரணும். எதிர்நீச்சல் போட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த எக்ஸாம் நம்மளுக்கு ஒரு பாடம். இந்த எக்ஸாம் தாண்டி இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸில் நம்ம பாஸ் பண்ணி காட்டுவோம். காட்டுவீங்களா சொல்லுங்கள். ஏன்னா வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு தோல்வின்னு எண்ணாமல் இந்த குரூப் 1 நம்மளுக்கு ஒரு பாடம். ஓகே நண்பா, நம்ம வந்து இந்த ஒரு தோல்வி பார்த்தோம்னா ஸ்கூலில் 6ஆம் வகுப்பு படிக்கும்போது ஃபெயில் ஆகிருப்பீங்க, 7ஆம் வகுப்பு படிக்கும்போது ஃபெயில் ஆகிருப்பீங்க, 10வது வந்து குவார்ட்டர்லி ஆஃப் இயர்லி ஃபெயில் ஆகிருப்பீங்க, 10வது எக்ஸாம் பாஸ் பண்ணியிருப்பீங்க, +2 பாஸ் பண்ணியிருப்பீங்க, காலேஜில் வந்து 5 அரியர் வச்சுருப்பீங்க. இது பையனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரிங்க, எல்லாருமே அரியர் வச்சுருப்பாங்க. ஓகேவா? அப்படி படிக்கிறவங்களா இருந்தாங்களும் சரி, ஏதோ வாழ்க்கையில் ஏதோ ஒரு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, அடையாமலாம் இல்லை. சரியா? இதை தோல்வி அடைஞ்சிட்டோம்னு நீங்கள் நினச்சி ஃபீல் பண்ணி இன்றைக்கி நைட்டு பூரா அழுதுட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஓகேவா? வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சே ஆகணும்னு தோல் நீங்கள் கங்கணம் கட்டிட்டு ஜெயிச்சா மட்டும்தான் முடியுங்க. அப்படி இல்லை என்னால் வந்து இதெல்லாம் வந்து எந்த காலத்துலேயும் முடியாதுங்க, நான் வந்து இப்படி தாங்க இருப்பேங்க, எனக்கு வந்து இவ்வளோ தான் புரிஞ்சு, இப்படி தான் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. புரிஞ்சா? நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன். இனி வந்து நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன், நான் வரக்கூடிய குரூப் 4 குரூப் 2 வந்து வந்தவுடனே நினச்சிவேன் படிக்க ஆரம்பிச்சிருவேன், இப்போ இருந்து நான் அப்படியே தொடர்ச்சியாக படிப்பேங்க அப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வருஷம் 2019 உங்கள் கையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கும். இதையே நினச்சிட்டு நான் வந்து TNPSC group 1 fail ஆகிட்டேன், நான் வந்து நீ அடுத்து ஸ்விக்கியில் வேலை பார்க்க போகிறேன், நான் வந்து இங்கே போய் வேலை பார்க்க போகிறேன், அங்கே போய் வேலை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் டிகிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குரூப் 4 வந்த பிறகு அப்புறம் எக்ஸாம் படிக்க வந்தீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் கஷ்டம், ரொம்ப நம்மளுக்கு தான் கஷ்டம். ஏன்னா இப்போ படித்த ஃபீல்டோட அந்த ஃபீல்டோட படிச்சிங்கன்னா நிச்சயமாங்க பாஸ் பண்ணிடுவீங்க. சரியாங்க? அதே மாதிரி நீங்கள் வந்து எதை நினச்சும் கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே ஃப்ரீ தான். ஓகேவா? இங்கே வந்து போய் அகாடமி போய் படிக்கணும், நான் வந்து குரூப் 1 ப்ரிலிம்ஸ்க்குங்க 10,000 ரூபா கொடுத்துங்க அந்த அகாடமி படிச்சேங்க, ஃபெயில் ஆகிட்டேங்க, ஒன்றும் கவலை இல்லை, ஒன்றும் கவலை இல்லை. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், போதும், பாஸ் பண்ண வச்சிருவேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்களை பாஸ் பண்ண வைப்பேன். ஓகேவா? இது வந்து வந்து இன்ஸ்டியூட் மாதிரி இங்கே வந்து நான் வந்து ஒருத்தர் 10 பேர் 100 பேர் நடத்த போகிறதில்ல. நான் 44,000 பேர்த்த நான் நடத்திட்டு இருக்கேன். 44,000 பேர் என் ஃப்ரெண்டு, 40,000 பேர் என் சொந்தக்காரங்க. நாளைக்கு எதுனாலும் எனக்கு வருவாங்க, நான் என் ரோட்டில் பார்த்தா நான் பேசுவாங்க. அதுதான் அந்த 44,000 பேரும். சரியா? மிச்ச சேனல் மாதிரி வந்து வந்து யூடியூப் சேனல் நடத்தணும் சும்மா வந்து போயிட்டோம்லாம் கிடையாது. இங்கே வந்து உங்களுக்கு அடிபட்டால் அது எனக்கு வலிக்கிற மாதிரி தான், அங்கே அடித்தா இங்கே வலிக்கிற மாதிரி தான்.
சரி, அதனால் வந்து தோல்வின்னு நினச்சிட்டு யாருமே வந்து தோழ வேண்டாம். வெற்றியோடு போகிறான்னா நிச்சயமாக வெற்றி உறுதி. சரியா? இதை நினச்சி யாரும் மனம் வருத்தம் அடைய வேண்டாம், மன வருத்தம் அடைய வேண்டாம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஓகே நண்பா, தயவு செய்து இது உங்கள் நண்பர்களாக சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இந்த மோட்டிவேஷன் வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். நிச்சயமாக மோட்டிவேஷன் வீடியோ இன்னும் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி எஸ்பிஐக்கு, பிஓ அண்ட் எஸ்எஸ்சி எல்லாத்துக்கும் வந்து வீடியோ எல்லாத்துக்கும் வீடியோ போட்டே இருக்கோம். மறக்காமல் எல்லா வீடியோவும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் என்னோடய கருத்துக்கெல்லாம் சொல்லிட்டேன். இதுதான் என்னோடய தாழ்மையான கருத்து. அதனால் குரூப் 1 ஃபெயில் ஆகிட்டோன்னு சொல்லிட்டு யாரும் வந்து ரொம்பலாம் வந்து சைன்லாம் ஆக வேண்டாம். அதுவே வந்து ஒரு கஷ்டமான எக்ஸாமு, அதையே ஃபெயில் ஆகிட்டோம். இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணிடுவோம். ஃப்ரீயாக விடுங்க நண்பா. என்ன தப்பு செஞ்சோன்னு மட்டும் பார்த்துக்குங்க, அது ஒன்று தான். இது நீங்கள் பண்ண தப்பு என்னென்ன அதை மட்டும் பண்ணுங்கள், அதை மட்டும் சொல்லுங்கள், அதை மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அவ்வளோதான், பாய். பார்ப்போம் இன்னும் நல்ல வீடியோவில். நியூஸ் பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan NPK DCA. சரியா? கண்டிப்பாக பாஸ் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக பாஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சி வேலை உறுதி. நம்ம லட்சியம் என்ன? நம்ம தாரக மந்திரம் என்ன? அதாவது ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒவ்வொரு தாரக மந்திரம் வச்சிருக்காங்க. நம்ம TNPSC Mathivanan PNPK DC சேனலுக்கு ஒரு தாரக மந்திரம் இருக்குது. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். ஓகேவா? எப்போதுமே வெல்வது நானாக இருக்கக்கூடாது, வெல்வது நாமா தான் இருக்கணும். அதை பார்த்துக்குங்க. சரியா? ஏன்னா வந்து இங்கே வந்து இது வந்து அகாடமி இதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு டீம், இது வந்து ஒரு ஃபேமிலி, நம்ம வந்து ஒரு குடும்பம். ஓகேவா? இங்கே அண்ணனும் இருக்காங்க, தம்பி இருக்காங்க, அக்காவும் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இது ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் நிச்சயமாக எல்லாரும் பாஸ் பண்ணணும், எல்லாரும் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும். நாளைக்கு ஒரு நான் போனாலும் ஒரு டெபுட்டி கலெக்டராக இல்லை வந்து டெபுட்டி ஆஃபீஸராக இருக்கணும். அதே மாதிரி TNPSC group 1 prelims pass பண்ணவங்க அத்தனை பேரும் குரூப் 2 மெயின்ஸ் படிங்க. நிச்சயமாக வேலைக்கு போயிடுவோம். உங்களை நான் வேலைக்கு கொண்டு போகிறதுக்கும் என்னுடைய முடிஞ்ச வரைக்கும் என்னோடய சப்போர்ட் நான் கொடுக்குறேன். சரி, அந்த சப்போர்ட் வேணும்னா நீங்கள் நிச்சயமாக உங்களோட மார்க்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிகழ்ச்சி பார்த்த அனைவருக்கும் நன்றி. நன்றி கூறி விடைபெறுவது TNPSC Mathivanan PNPK DCA. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம், வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நன்றி, வணக்கம்.